ஒரு நாடாளுமன்ற கட்டடம் இருக்கு. அந்த கட்டடத்துல திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தத்தோட ஒரு குண்டு பூம் அப்படின்னு வெடிக்குது. அந்த குண்டு வெடிச்சு அந்த குண்டு வெடிக்கிற புகைக்குள்ள இருந்து ஒரு அழகான ஒரு வாலிபன் வெளியே வரான். நல்லா முறுக்கு மீச வச்சுட்டு கம்பீரமா. நீங்க அப்படியே அத நினைச்சு பாருங்க. அப்படியே இந்த புகைக்கு நடுவுல ஒரு முறுக்கு மீசையோட அழகான ஒரு வாலிபன்ல இருந்து வெளியே வரான். அவன் என்ன தெரியுமா சொல்லிட்டு வரான்? இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லிட்டு வரான். யார் அந்த இளைஞன் தெரியுமா? இன்னைக்கு அந்த இளைஞன் பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகத்சிங். ஆமா, பகத்சிங் அந்த நாடாளுமன்றத்துல குண்டு போடுறாரு. எதுக்காக அப்படின்னா, ஆங்கிலேயர்களுக்கு நம்ம மக்கள் கொடுக்கிற குரல்ல அவங்க காதுல விழுகிறதே இல்ல, ஒரு குண்டை போட்டாலாவது அவங்க காது ஓப்பன் ஆகி நம்மளுடைய குரல் அவங்களுக்கு கேட்கட்டும் அப்படின்னு. ஆனா அவர் போட்ட குண்டு மக்களையோ எதையுமே சேதப்படுத்தல, யாரையும் பாதிக்கல. பகத்சிங் நல்ல தேர்ந்த வாசிப்பாளர். அவரை சிறையில அடைச்சப்ப கூட அவரு எப்ப பார்த்தாலும் புத்தகம் வாசிட்டே தான் இருப்பாராம். அவர் கையில எப்பவுமே புத்தகம் இருக்குமா. யாராவது அவர் பார்க்க வந்தா கூட எனக்கு அந்த புத்தகம் வேணும், இந்த புத்தகம் வேணும்னு கேட்டுட்டே இருப்பாராம். புத்தகத்தை பத்தியே நினைச்சிட்டே இருப்பாராம். ஒரு நல்ல வாசிப்பாளர் பகத்சிங். கிட்டத்தட்ட அவர் சிறையில இருந்த போது 155 புத்தகங்கள் வாசிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பகத்சிங்க தூக்குல போடும்போது கூட அவரு புத்தகம் தான் வாசிச்சுட்டு இருந்தாராம். கொஞ்ச நேரம் எனக்கு கொடுங்க, ஒரு புரட்சியாளன் இன்னொரு புரட்சியாளனோட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அவர் அப்போ லெனினோட அரசும் புரட்சியும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வாசிச்சுட்டு இருந்தாராம். இதை யோசிச்சு பாருங்க குட்டீஸ், நம்மளை தூக்குல போட போறாங்க அப்படிங்கும் போது எந்த பயமும் இல்லாம அவரு ஒரு புத்தகத்தை வாசிச்சுட்டு இருக்காருன்னா எவ்வளவு அவருக்கு ஒரு மன உறுதி இருக்கும். இந்த மன உறுதியெல்லாம் எப்படி கிடைச்சது அப்படின்னா அவருடைய புத்தக வாசிப்புல இருந்து தான் அவருக்கு கிடைச்சது. புத்தகம் வாசிச்சு முடிச்சதும் தான் அவரை கொண்டு போய் தூக்குல போட்டாங்களாமா. அப்படி புத்தகம் வாசிக்கக்கூடிய ஒரு ஆள் தான் பகத்சிங். அவரு கொஞ்ச நேரத்துல சாக போறாரு, எதுக்காக புத்தகம் படிக்கணும் யோசிக்கிறோம்ல. நம்ம நிறைய தலைவர்கள் பார்த்திருக்கோம், அவங்க எல்லாம் நல்லா புத்தகம் வாசிச்சிருப்பாங்க. ஏன் வாசிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்காகவும் அவங்கள சார்ந்து இருக்கிற மக்களுக்காகவும் அவங்க அந்த புத்தகத்தை வாசிச்சிருப்பாங்க. அடுத்த நொடி சாக போற பகத்சிங் எதுக்காக புத்தகம் வாசிச்சாரு? அவருடைய சாட்டிஸ்பாக்சனுக்காக தான். உங்களை இந்த புத்தகம் படிங்க, அந்த புத்தகம் படிங்க அப்படின்னு நாங்க சொல்றோம். ஏன்? புத்தக வாசிப்பு உங்களுக்கு ஒரு அழகான உலகத்தை காட்டும், உங்க கற்பனை வளத்தை கூட்டும், தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்குவீங்க. ஸ்கிரீன் டைம் கம்மி பண்ணும்போது உங்களுக்கு இதையெல்லாம் புத்தகத்தின் மூலமா சாத்தியமா இருக்கும். ஏன் அப்படின்னா ஃபோன் மூலமோ டிவி மூலமோ நீங்க என்னென்னலாம் இந்த வயசுல தெரிஞ்சுக்க கூடாதோ அதெல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. புத்தகத்தை திறந்தீங்க அப்படின்னா எது தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்குவீங்க. இன்னைக்கு பகத்சிங் பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? இன்னும் பகத்சிங் பத்தி நிறைய விஷயம் இருக்கு. நீங்க தேடி கண்டுபிடிச்சு அவரை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அன்பும் நன்றியும்.